Tamil மண்ணுக்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்னைக்கு இந்த பதிவுல சுக்கிர பகவான் ராசி அதிபதியாக கொண்டுள்ள ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன, அதாவது சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன நடக்கும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாம சொல்லியிருக்கோம். பொதுவாகவே மாத பிறப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதரின் ஒரு நாள்லையுமே மாதத்துலையுமே மாதப்பிறப்புங்கிறது உற்சாகமான ஒரு நாளாக பார்க்கப்படும். ஏன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, அந்த சமயத்தில் குடும்பத்தில் ஒரு குதூகலம் இருக்கும். ஏன்னா நம்ம திட்டமிட்டு அந்த மாதம் முழுக்கவே ஒரு பட்ஜெட் போட்டு நடத்துறதுக்கு நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய நாள் இந்த மாத பிறப்பு. இந்த மாத பிறப்புல உங்களுக்கு நிதி நிலைமை எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி அமையும், பயணங்கள் ஆதாயத்தை கொடுக்குமா கொடுக்காதா, உங்களோட அலுவலக வாழ்க்கை எப்படி அமையும், இது பத்தின பல கேள்விகள் உங்களோட மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். பொதுவாகவே ஒரு கேள்விக்கான பதிலை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டோமா நம்மளோட மனசு ரொம்பவும் ஆனந்தமா இருக்கும். அந்த வகையில இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா, இப்ப சாதகமா இருந்துச்சுன்னா ரொம்பவுமே சந்தோஷப்படுவோம். பாதகமா இருந்தா அந்த விஷயம் நடக்காம இருக்கிறதுக்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை நாம செய்ய முடியும் இல்லையா? அந்த வகையில இந்த மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரம் நிறைந்த ஒரு மாதமா அமைய நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். வாங்க தொடர்ந்து நாம இந்த மாதத்தின் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக நிலைகளால் ஏற்படும் பயன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரிஷபம் ராசி சுக்கிர பகவானால் ஆளக்கூடியது. இந்த ராசியில கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே திங்கட்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்யறது உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களோட ஒவ்வொரு வேண்டுதல்களையுமே பரிபூரணமா அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றி வைக்கக்கூடிய வல்லமை உங்கள் ராசிக்கு யார் தருவாங்க அப்படின்னு பார்த்தா அது சிவபெருமான் தான். நீங்க சிவபெருமான் வழிபாடை திங்கட்கிழமையில மேற்கொண்டு வருவதன் மூலம் பல முன்னேற்றத்தை உங்களோட வாழ்க்கையில நீங்க அடைய முடியும். மேலும் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. சிவபெருமானின் அருளால் ரிஷபராசி அன்பர்கள் அனைவருமே நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்க சிவபெருமானுடைய பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சரி வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகள், மேலும் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத. ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்துல ஒரு முக்கியமான கட்டத்தை நீங்க இப்ப சந்திக்க போறீங்க. ஏன்னா வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு பிரகாசமா அமைஞ்சிருக்கு. உங்களுடைய யோசனைகளுக்கு உங்களுடைய நிர்வாகம் மற்றும் உங்களுடைய கூட வேலை செய்கிற சக ஊழியர்களிடமிருந்து நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். உங்கள் பணி நெறிமுறைகளை ஏராளமான வெகுமதிகள் உங்களுக்கு கொடுக்கும். புதிய தொழில் முயற்சிகளை தொடங்க நீங்க விரும்புனீங்கன்னா இது ஒரு நல்ல நேரமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்க ஒரு கூட்டாண்மையில் நுழைவுமே இது ஒரு ஏதுவான மாதமா அமைஞ்சிருக்கு. தொழில் செய்யக்கூடியவங்க அதற்கான விரிவாக்கத்தை காண முடியும்.
உங்கள் நிதி வலுவா இருக்கும். இதற்கு ஓரளவுக்கு உங்களோட குடும்பத்தோட ஆதரவும் காரணமா அமையும். உங்கள் உடல் நலம் நல்லா இருக்கும். ரிஷபம் ராசி அப்படின்னு சொன்னாலே பழகுவதற்கு இனிமையானவங்க. ஏன்னா உங்களோட ராசி அதிபதி சுக்கிரன். அடிக்கடி மாறாம ஒரே விதமா வாழ்வதுதான் உங்களுக்கு பிடிச்சமான விஷயமா இருக்கும். பெரிய விதமான மாற்றங்கள் எல்லாம் விரும்பி நீங்க வரவேற்க மாட்டீங்க. ரிஷபராசி அன்பர்கள் அடிக்கடி மாறாம ஒரே விதமா வாழ பிரியப்படக்கூடிய நபர்களா இருப்பீங்க. அதே போல வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை கண்டு தயங்கி தள்ளி போடாம அப்போதைக்கு அப்போதே எதிர்நீச்சல் அடிச்சு சமாளிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு நிறையவே இருக்கும். இந்த ராசியில பிறந்த பெண்கள் நுண்கலைகள்ல அதிக ஆர்வம் கொண்டு காணப்படுவீங்க. சுக்கிரனுக்கு இது ஆட்சி வீடா இருக்கிறதுனால இந்த ராசி பெண்களுக்கு நுண்கலைகள்ல அதிக ஈடுபாடு இருக்கும். மற்ற கிரகத்தோட அமைப்புகளும் சிறப்பாக மட்டும் அமைஞ்சிருந்துச்சுன்னா நீங்க கலை உலகத்துல நல்லாவே கொடி கட்டி பறக்கக்கூடிய வாய்ப்பும் அமையும். பிரதி பிரயோஜனம் எதிர்பார்க்காம உதவி செய்யும் தன்மை உங்ககிட்ட நல்லாவே இருக்கும். சண்டையை கண்டா அந்த இடத்துலயே நீங்க இருக்க மாட்டீங்க. ரிஷபராசி அன்பர்கள் திருமண விஷயத்துல மிகவும் அக்கறையோடு இருக்கக்கூடியவங்க. திருமணமானதும் தம்பதிகள் ஒற்றுமையுடன் அன்புடன் பழகி மன வாழ்க்கையை நல்லா அனுபவிக்கக்கூடியவங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு கன்னி ராசியிலேயோ மகர ராசியிலோ பிறந்தவங்க ஜோடி சேர்ந்தா மிகவும் பொருத்தமா இருக்கும். சிம்மம் கும்பம் ராசியில பிறந்தவங்களை சேர்க்காமல் இருக்கிறது நல்லது. ரிஷப ராசிக்கு சுக்கிரன் சொந்த வீட்டா இருக்கிறதுனால சந்திரன் உச்சனாகவும் இருக்கிறதுனால இந்த ராசிக்காரங்க மன வாழ்க்கையை வாழ்வதில் ரொம்பவும் சிறப்பாக பயனாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பாக செயல்படக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் உங்களுக்கு உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு முக்கிய கட்டத்தை சந்திக்க போறீங்க அப்படின்னு சொன்னோம். ஒரு தொழில்முறை எல்லாமே சிறப்பான வளர்ச்சியை காணக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு முக்கியமான மாதம். கடின உழைப்பின் பயன்களை பெற போறீங்க நீங்க. இது உங்களை முழு நம்பிக்கையோடு வச்சிருக்கும். தொழிலில் சில புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். அதனை பயன்படுத்தி கொண்டீங்கன்னா நல்ல விதமான நன்மையை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவது உங்களை மகிழ்ச்சியா வச்சிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே தியானம் மற்றும் யோகா மூலம் உங்களுடைய ஆற்றல்களை அதிகரிக்க நீங்க முயற்சி செய்யலாம். இது உங்கள் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது மட்டும் இல்லாம உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்த உதவியா இருக்கும்.
உங்களுக்கு நேர்மறை மற்றும் முன்னேற்றத்தின் நாள் இனி வரக்கூடிய காலங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்கள் எண்ணத்தை தெளிவாக வச்சுக்கிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களோட இலக்குகளை நீங்கள் ஈஸியாக அடைய முடியும். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு காதல் உறவில் இருந்தா ஒரு அற்புதமான யோகம் உண்டாகும். உங்கள் உறவில் மற்றவங்களை, அதாவது மூன்றாம் நபரின் தலையீடு வேண்டாம். திருமணமானவங்க தங்கள் துணையுடன் சின்ன சின்ன சண்டைகளை தவிர்ப்பது நல்லது. ரிஷப ராசியை சேர்ந்த உங்களுக்கு குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். அந்த மாதிரியான வீண் வரும்போது சண்டைகள் வரும்போது வீண் வாக்குவாதத்தை மேற்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்குமே இப்போ வந்துட்டு நிதி நிலைமை மேம்பட்டு காணப்படும். பொருளாதார முன்னேற்றத்தின் அறிகுறிகள் தென்படும். உங்கள் குடும்பத்தினரிடமிருந்து ஒரு சிறப்பு நண்பரிடமிருந்தும் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அவங்களோட உதவி மற்றும் ஆலோசனை உங்களோட நிதி இலக்குகளை அடைய உதவியா இருக்கும். இருந்தாலுமே நிதி முடிவுகளை எடுக்கும் பொழுது மிகவும் கவனமா இருங்க. சிலரின் ஆலோசனைகளின் நிலைமையை கொஞ்சம் சிக்கலாக்கும். கவனமாகவும் நீங்க செயல்படணும். வணிகத்தில் புதிய முதலீடுகள் இப்போ கொஞ்ச நாளுக்கு வேண்டாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே வளர்ச்சிக்கு சிறந்த வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை நல்லா வழி நடத்துவாங்க. சம்பள உயர்வு நியாயமானதாகவும் பயனுள்ளதாகவும் உண்டாகும். உங்கள் சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது குறைவு. ஊடகம் மற்றும் திரைப்படத் துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. சட்ட வல்லுநர்கள் சில பின்னடைவுகளை கண்ட பிறகு வெற்றி பெற முடியும். மருத்துவர்கள் மற்றும் பிற மருத்துவமனை ஊழியர்கள் சிறப்பாக செயல்பட போதுமான வாய்ப்புகள் இருக்குது. தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் தங்கள் வாழ்க்கையில் வளர வாய்ப்புகள் அமையும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் உள்ளவர்கள் புதிய யோசனைகளை கொண்டு வரலாம். உற்பத்தி சார்ந்த தொழில்களில் ஈடுபட்டவங்களுக்கு தொழில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். கடின உழைப்பிற்கு வெகுமதிகள் கிடைக்கும் வாய்ப்புமே இந்த மாதம் உங்களுக்கு அமையும். இந்த காலகட்டத்தில் புதிய தொழிலை தொடங்க விரும்புவங்க ரிஷபராசி அன்பர்கள் புதிய தொழில் தொடங்க எண்ணக்கூடியவங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய யோகம். உங்கள் வணிக இலக்குகளை மேம்படுத்த கூட்டாண்மைகளின் பரிந்துரை சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் உங்கள் கூட்டாளிகள் மூலம் சில புதிய ஆலோசனைகளும் பெற முடியும். உங்கள் பொறுப்பு மற்றும் சுமைகளை குறைப்பதற்கு கூட்டாண்மைகளின் உதவி பக்கபலமாக இருக்கும். நீங்க நம்பும் ஒருவர் உங்கள் பக்கத்தில் இருந்தால் ஆபத்துகளை எடுக்கக்கூடிய முடிவுகளையுமே தைரியமா உணர்வீங்க. ஒரு நல்ல துணை உங்களை ஊக்குவிக்கவும் உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கவும் முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க இப்போது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல நிலையில் இருக்கலாம். இது பல்வேறு உடல் பயிற்சி நடவடிக்கைகளில் ஈடுபட உங்களை அனுமதிக்கும். அதிக ஆற்றல் உங்களிடம் இருக்கும். உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட அனைத்து ஆற்றலுமே உயிர் சக்தியும் இருப்பதை நீங்க கவனிக்க முடியும். வீட்டில் அமைதியும் நல்லிணக்கமும் இருக்கும். ஆரோக்கியம் மேன்மைப்பட்டு காணப்படும். மாணவர்களுக்குமே இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க படிப்பு விஷயத்துல எவ்வளவு அக்கறை காட்டுறீங்களோ அவ்வளவு முன்னேற்றம் பெற முடியும். ஆசிரியரின் பரிபூர்ணமான ஒரு ஒத்துழைப்புமே உங்களுக்கு இருக்கும். அவங்க சொல்றது கேட்டு நடந்தாலே பெரும்பாலும் நல்ல மதிப்பெண் பெற அந்த ஒரு அவங்களோட ஆலோசனை உதவியா இருக்கும்.
உங்களோட பெற்றோருமே உறுதுணையாக இருப்பாங்க. இப்போ வந்துட்டு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் முழு கவனத்தோட பரீட்சையில் முழு கவனமாக இருந்தால் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். பெரும்பாலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக நிலைகள் பல வகையிலுமே சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏற்ற இறக்கம் நிறைந்திருக்கு. கவனமாக இருந்தால் இறக்கமான நிலைகளை நீங்கள் சமாளிக்க முடியும். முன்னெச்சரிக்கை செயல்பட்டால் பல பிரச்சனைகளை தவிர்க்கவும் முடியும். அப்பப்போ வர கோபத்தை குறைச்சிக்கோங்க. தேவையில்லாமல் ஏற்படுற சண்டை சச்சரவுகளை விலக்கிக்கோங்க. அதே போல் தேவையில்லாமல் செய்கிற வாக்குவாதத்தை முற்றிலும் தவிர்த்தால் பல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட நண்பர்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் இந்த பதிவை ஷேர் செய்யவும் மறந்துடாதீங்க. நன்றி நண்பர்களே.